காந்தி கண்ணாடி திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்று அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிக்கொண்டிருந்தாலும் அதனை பொறுக்காத சிலர் படத்தை ஓடவிடாமல் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தி வருவதாக படத்தின் நாயகன் KPY பாலாவும் இயக்குனர் ஷெரீஃபும் வேதனையில் கண்ணீர் விட்ட காட்சி ரசிகர்களை கண்கலங்க வைத்திருக்கிறது.
படம் பண்ணிட்டோம். பட் படம் பண்ணி இந்த 3 நாளில் வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் வந்து அது என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா நான் சாதாரண ஆள், காமன் மேனு, இவர் ஒரு சாதாரண டேரக்டரு, அவர் புது ப்ரொடியூசரு. ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த கமலா தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ போடும்போதே வந்து ஃபுல்லாமா அப்படிங்கிறத எல்லாருமே கலாச்சாங்க. பட் ஒரு சிலர் கலாச்சாங்க. பட் ஃபுல்லானோடனே அதுவே வந்து எங்களுக்கு வந்து ஹாப்பி. ஆனால் வந்து இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்றது, நாங்கள் ஏதோ வரோம், கஷ்டப்பட்டு வரோம், போஸ்டர்ஸ் வைக்க விடாம, நிறைய தேட்டரில் பேனர், படம் ஓடுதுன்னே பேனர் வைக்க முடியாம, முதல் நாள் நம்ம யாருக்கா ஃபேமிலிக்கு ஒரு 30 டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா விஷ்ணு ஃபோன் பண்ண அப்படி ஹவுஸ்ஃபுல்லு படம், நான் வந்து ஷோக்கு டிக்கெட் இல்லாம போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னைக்கு நான் தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ரோட்ல சுத்தி இருந்த சாதாரண பையன் இன்னைக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணே.
இவ்வளோ எமோட் ஆகிறோன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆக மாட்டேன். இந்த 2 நாளாக அவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு. திடீர்னு தேட்டரில் ஷோ போடுறாங்க, புக்கிங் ஓப்பன் ஆகுது. திடீர்னு போய் பார்த்தா அந்த தேட்டரில் ஃபோன் இல்லை, ஷோ இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. பேனரே வைக்க விட மாட்டாங்க, கிழிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல சார். நான் வந்து சைக்கிளில் வந்து போஸ்டர் கட்டிட்டு கம்மு தட்டி விட்டு 50 பைசா ஒரு ரூபாய்க்கு போஸ்ட் ஓட்டின பையன் சார்.
அப்படி இரு.
இவன் வந்து காரைக்கால்ல இருந்து சினிமா கனவோட ஓடி வந்த பையன் சார். நாங்கள் 2 பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம் சரியா? ஆனா எங்களை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து செவுல்ல 2 அடி அடிச்சுட்டு போங்க, வாங்கிக்கிறோம். மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அண்ணன்.
எதுவுமே வரல ப்ரோ. நாங்க அங்க எடுத்துன்னு வந்தோம் டக்குன்னு.
சப்போர்ட்டை மறக்கவே மாட்டேன்.